வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயத்தில் விநாயகருக்காக தேவேந்திரன் கட்டிய ஆலயத்தை பற்றி நாரதர் கூற ஆரம்பித்தார். முன்பொரு காலத்தில் தேவேந்திரன் சோமபானம் அருந்தியபடி ரம்பை மற்றும் ஊர்வசியின் ஆட்டத்தை ரசித்த வண்ணம் இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த நாரத முனிவரை பணிவோடு வரவேற்று இருக்கையில் அமர வைத்து உரிய மரியாதை செய்தான். பிறகு நாரதரை பார்த்து, சகல லோகங்களுக்கும் சென்று வரும் நாரதா, ஏதாவது அதிசய செய்தி உண்டா என்றார். ஆம் இந்திரா, நான் ஒரு முறை கௌதம முனிவரது ஆசிரமத்திற்கு சென்றேன். அங்கே அவரது மனைவி அகல்யா தேவி என்பவள் என்னை வரவேற்று உபச்சாரம் செய்தார். அவளை போன்ற அழகியை நான் இதுவரை கண்டதே இல்லை. அவள் அழகிற்கு பக்கத்தில் ரம்பை ஊர்வசி இருவரும் நிற்கக்கூட முடியாது என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அதிலிருந்து இந்திரனின் மனமானது அகல்யாவை சுற்றியே இருந்தது. உடனடியாக அகல்யாவை பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் பூலோகம் சென்ற இந்திரன் நேராக கௌதம ரிஷியின் ஆசிரமத்தை அடைந்து அங்கே ஒரு மரத்தின் அருகே ஒளிந்து கொண்டு அகல்யாவை பார்த்தார். அழகென்றால் அழகு, அப்படி ஒரு பேரழகு. இந்திரன் தன் கண்களையே நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவளை இப்பொழுதே அனுபவித்து விட வேண்டும் என்று துடித்தான். அதற்கான நேரத்தை பார்த்து கொண்டிருந்தான். கௌதம ரிஷி விடியற் காலையில் கங்கைக்கு சென்று அங்கே நீராடிவிட்டு நித்திய கர்மானுஷ்டங்களை செய்யும் வழக்கம் கொண்டவர். ஆதலால் இந்திரன் அன்று இரவு சேவலை போல கூவினான். இதனால் விடிந்து விட்டதாக நினைத்த கௌதமர் கங்கைக்கு சென்று விட்டார். இந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருந்த தேவேந்திரன் கௌதமர் போல தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு ஆசிரமத்திற்குள் நுழைந்து அகல்யாவை கட்டி அணைத்தான். தன் கணவன்தான் திரும்பி வந்ததாக நினைத்து அவளும் இடம் கொடுக்க இருவரும் இன்பத்தில் திளைத்தனர். கங்கைக்கு சென்ற கௌதமர் ஆகாயத்தில் நட்சத்திரங்களை கவனித்த பொழுது விடிவதற்கு இன்னும் நேரம் இருப்பதை உணர்ந்தார். அவரது மனமானது குழம்பியது. நேராக ஆசிரமத்திற்கு சென்று கதவை திறந்தார். அங்கே இந்திரனின் அரவணைப்பில் இருந்த அகல்யா திடுக்கிட்டு எழுந்தாள். தவறு நடந்திருப்பதை உணர்ந்து முனிவரின் பாதங்களில் விழுந்து கத்தினாள், கதறினாள். முனிவரின் உள்ளமானது கொதித்தது. பெண்ணே, வந்தவனின் என் உருவத்தில் வந்திருந்தாலும் கணவரின் பரிசத்திற்கும் மற்றவரின் பரிசத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் கல்லை போல உன் உடலானது இருந்ததல்லவா? ஆகையால் நீ கருங்கல்லாக மாறுவாய் என்று சாபமிட்டார். அகல்யா முனிவரின் பாதங்களை பற்றி கொண்டு, நான் மனமுவந்து இந்த குற்றத்தை செய்யவில்லை, நீங்களே என்னை சந்தேகிக்கலாமா? இதற்கு இத்தனை பெரிய தண்டனையா? எனக்கு விமோச்சனமே இல்லையா என்றாள். இதற்கு கௌதம முனிவரின் பதில் என்ன என்பதனை அடுத்த அத்தியாயத்தில் அறிவோம்.